மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள். ராணியக்கா, ஏ ராணியக்கா. ஆ லட்சுமி வா. லட்சுமி கதவு திறந்தான் கிடக்கு, உள்ளவா. ராணியக்கா வந்துட்டேன் பாருங்க. வா லட்சுமி வா உட்காரு. என்னக்கா படுத்துருக்கிறிய? ஏன்க்கா வேலை ஒன்றும் முடியலையா? எல்லா வேலையும் முடிஞ்சு லட்சுமி. காலையில பிள்ளைய பல்லடத்துக்கு போற முன்னாடி படபடா எல்லா வேலையும் செய்தனா, இன்னைக்கு எல்லா வேலையும் முடிஞ்சு அதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். எனக்கும் எல்லா வேலையும் முடிஞ்சுக்கா. வீட்டில் ஒரு மாதிரி இருந்துச்சு தனியா இருக்கிறதுக்கு. அதான் சரி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன். நீங்க எங்க ஒரே பாட்டும் தாளமுமா இருந்துச்சு. சும்மா லட்சுமி, சும்மா வீட்டில் இருக்கும்போது பாடியதான் உண்டு. ஆனால் எனக்கு பாடுறது நல்லா பிடிக்கும் பார்த்துக்க. அடுப்பங்கரையில் நிற்கும் போதும் பாடிக்கிட்டு தான் இருப்பேன், பாத்திரம் தேய்ச்சும் போதும் பாடிக்கிட்டு தான் இருப்பேன். அது எப்படியோ அப்படியே பழவிட்டு பாரு. என் வீட்டில் உள்ளவரை இப்படிதான்க்கா, சும்மா ஏதாவது பாட்டு பாடிட்டே இருப்பாவ. ஓ
ராணியக்கா, ஏ ராணியக்கா,
உள்ள வா சின்ன பொண்ணு.
என்ன லட்சு, நீங்களும் இங்கே தான் இருக்கிறீங்களா?
ஏன் நீ வராடி நான் வரக்கூடாதா என்ன? ஏம்னா?
இல்லைக்கா, உமாவையும் வசந்தியும் காணலை, அதான் இங்கே இருக்கவளான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
உமாவும் செல்வாவும் எங்கே வெளியே கிளம்பி போனாவ. வசந்திய பிள்ளை அவிய கூட தான் போச்சு. ஏன்
ஓ அப்படியா, காணலையேக்கா, தேடி வந்தேன். ராணியக்கா, இந்த மீன்கார பொம்பளை வந்துச்சா?
தெரியலையே சின்ன பொண்ணு. நான் இன்னைக்கு மீன் வாங்கலை பத்துக்க. கொஞ்சம் முறை ரசமும் வச்சு மரக்கறி கூட்டம் வச்சேன். மீன் இன்னைக்கு வேண்டாமா?
லட்சு வாங்கலாம், அப்போ மீன் கடைக்கு போயிட்டு வந்துடலாம்.
இங்க பாரு, உனக்கு மீன் வாங்கன்னா நீ போ, என்ன எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கா? நான் எல்லாம் எங்கேயும் வரல.
இக்கா வாங்கக்கா, என் மாமியார் நான் மீன் வாங்கிட்டு போவேன்னு சொல்லிட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாங்கலாம், ஒரு எட்டு போய் வாங்கிட்டு வந்துடுவோம்க்கா, வாங்க.
சின்ன பொண்ணு கொஞ்ச நேரம் இருமா, அந்த மீன் தர பொம்பளையே வரல, அவியகிட்டே வாங்கிக்கலாம். எதுக்கு இங்க இருந்து மீன் கடை வர போய்கிட்டு?
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
வந்த உடனே என்கிட்ட தான் வரலான்னு வருவாளோ என்ன மாமா? பக்கத்துல ஒண்டாம இருன, கொஞ்சம் தள்ளி உட்காரான்.
ஏன் லட்சுமி அக்கா, எதுக்கு எடுத்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்கிறிய? ஒரு நேரமாவது என்கிட்ட பாசமா பேசுறீங்களா எப்படி?
ஆமா, இவகிட்ட பாசமா பேசிட்டாரோ. பணியக்கா நான் போயிட்டு அப்புறமா வரேனக்கா. இரு லட்சுமி, வீட்டுல வேலை இல்ல இல்லையா, கொஞ்ச நேரம் கூட இரு, அப்புறமா போய்க்கலாம். இவ இருக்க இடத்துல இருந்தாலே எனக்கு இவ்வளவுதான் சண்டை தாக்கா வரா. நான் பேசாம என் ஜீவனை கூட நான் போறேன்க்கா. தேவையில்லாத சண்டை எதுக்கு? இப்ப தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு வேற இருக்க போறா. நான் போறேன்க்கா.
ஏக்கா லட்சுமி அக்கா, நான் எதுவும் பேச மாட்டேங்க, அமைதியா இருங்க.
இப்படி சொன்னாதாக்கா இவ ஆரம்பிப்பா. ஒன்னும் சொல்ல மாட்டேன்னு சொல்லியா இல்லையா? நீ சும்மா இரு.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா,
நான் ஏமன ஏன் இப்ப பேசிக்கிட்டு இருக்கா? நானே சும்மா தானே இரு இருன்னு சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு இப்ப என்ன வேணும்?
எனக்கு ஒரே ஒரு டவுட்டுக்கா, அதை மட்டும் கிளியர் பண்ணிடுங்க. நான் வேற ஒன்றுமே கேட்க மாட்டேன்.
தொடங்கிட்டியா? உன் புத்திய தொடங்கிட்டியா நீ? நீ இப்படிதான் பேசி பேசி சண்டையை எதிர்த்து வைப்பா. சின்ன பொண்ணு சும்மா இருமா.
எக்கா, என் டவுட்டை இவியல்கிட்ட தாக்கா கேட்கணும். டவுட்டே இவிய மேலே தான், அப்போ அவியகிட்ட தானக்கா கேட்கணும். கேட்கேங்க்கா.
நான் போறேன்க்கா, தொடங்கியாச்சு.
ஏக்கா ப்ளீஸ், ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு டவுட்டு தான், ப்ளீஸ்க்கா.
என்னமோ தெரியாம தானே லட்சுமி கேட்க போறா. என்னன்னு தான் கேட்டு பாரா. ஏன் நமக்கு என்ன பதில் சொல்ல தெரியாதா? பார்த்துக்கலாம். சொல்லு, என்ன டவுட்டு?
சிரிச்சுக்கிட்டு கேளுங்கக்கா, இதை மாதிரி கோவத்தில் கேட்டால் எனக்கே பயமாக இருக்கு. கேளுங்கக்கா.
சின்ன பொண்ணு ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காத. உன்னை இப்ப என்ன கேட்கணுமோ என்னட்ட சட்டுன்னு கேளு. அதை விட்டுட்டு சிரி, டான்ஸ் ஆடு, பாடு, ஆடு, ஓடுன்னு சொல்லிட்டு இருக்காத. கேட்கிற வேண்டியதை கேட்டுட்டு முடி.
சிரிங்கக்கா.
போதுமா? சொல்லு, என்ன டவுட்டு?
எக்கா என்னக்கா டை வாங்குறிய? எந்த கடைன்னு மட்டும் சொல்லுங்கக்கா, முடியெல்லாம் அழகா நிக்குதே.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, பேசாம என் வாயை கிளறாம இருன. பாத்தீங்களா ராணி அக்கா, இவளுக்கு கொழுப்பு பாருங்களா. ஏன் சின்ன பொண்ணு?
சும்மாக்கா, லட்சுவை பார்த்தாலே விளையாடணும் போல இருக்குக்கா, என்னன்னே தெரியல.
ஆமா, இருக்கம்னா இருக்கும். ம், உனக்கு ஏன் இருக்காம போவும்? இருக்கும். ராணிக்கா, நான் இதுக்கு மேல இங்க இருந்தேன்னா ஒரு பெரிய சண்டையே வந்துடக்கா. நான் போறேன். இது லட்சுமி. இல்ல ராணியக்கா, கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலான்னு வந்தேன். நான் போறேன்க்கா.
ஏ லட்சு, ஏ லட்சு.
ஏன் சின்ன பொண்ணு நீ வேற அவளை ஏதாவது அப்பப்ப சொல்லிக்கிட்டு பாரு, கோவத்துல போறா.
சரிக்கா, நான் போய் லட்சுமி அக்கா போய் பார்த்துக்கிட்டு வரேன்க்கா.
ம் சரி சின்ன பொண்ணு. மாலை சூடி மஞ்சம் தேடி, மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 காண. என்ன ஒரு நிறைய காய்கறியெல்லாம் கொண்டு தந்தா வந்த வரத்து ஒன்றும் சொல்லாம அமைதியாவே இருக்கா. என்னன்னு கேட்கறதுக்கு. ம் என்ன வசந்தி அக்கா, என்ன யோசனை பலமா இருக்கு? என்னதான் யோசிக்கிறிய? ஒன்றும் இல்லை கீதா, சும்மாதான். என்ன திடீர்னு?
ம், இந்த பக்கம்லாம் வந்திருக்கா. அவன் வாணி கூப்பிட்டா கூட வர மாட்டா. அதான் என்ன கீதா வந்திருக்காளேன்னு யோசிக்கேன். என்ன கீதா? ம், நான் வந்ததெல்லாம் இருக்கட்டுக்கா. காய்கறி எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்களா? ஆ, ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு பத்தும் இல்லக்கா எல்லாம். ஆமா கீதா, ஏன் கீதா இவ்வளோ காய்கறி எல்லாம் கொண்டு வந்தா? ஆ, நான் உங்ககிட்ட தேவைப்பட்ட கேட்டிருப்பேன் இல்லையா, நீ ஏன் எல்லாம் எடுத்துட்டு வந்தா? தோட்டத்துக்கு போனேக்கா, அங்கேருந்து எல்லாம் எடுத்துட்டு வந்ததுதான். சரி, நம்ம வசந்தி அக்கா தானே, அவங்களும் கொஞ்சம் குழம்பெல்லாம் வைக்கட்டும்னாக்கா எடுத்துட்டு வந்தேன். ஏன்க்கா? இல்லை கீதா, நிறைய இருந்துச்சு பார்த்துக்க, அதனால தான் கேட்டேன். எனக்கு ஒரு வாரத்துக்கு வெளியே சாதனமே வாங்கண்டாம், அவ்வளோ சாதனம் நீ தந்திருக்கா. ம், ஆமாம், நேற்று நேற்று ஈவினிங் நடந்தது உங்களுக்கு தெரியுமா எப்படிக்கா? ஆ, அந்த குப்பை சண்டை தானே, நானும் தானே கீதா இருந்தேன். ஆ, தெரியும் தெரியும். அவங்க நியாயத்தை பத்தியலாக்கா, லட்சுமிக்கு வீட்டில் உள்ள தண்ணி என் வீட்டுக்கு வந்தா அது ஒரு குறையும் கிடையாதான், ஒரு குற்றமும் கிடையாதான். கேட்டா மழையில வந்துச்சுன்னு அவங்களுக்கு தக்கன நியாயத்தை சொன்னாவ. ஆ, ஓ அப்படியா? நேற்று கூட நான் பெருக்கும்போது காத்தடிச்சு அவங்க பக்கத்துல குப்பை போயிட்டுக்கா. அதுக்கு லட்சுமி அக்காளுக்கு முகம். ஆனா இந்த வயசுல இப்படி இருக்க கூடாதுக்கா. எம்மா, அத்தாக்கார்கிட்ட போய் என்னத்தை தான் ஏத்தி விட்டாலோ, அவங்க அம்மா வந்து ஆடிக்கிட்டு போறாங்க, ஆடிக்கிட்டு. ஆ ஆ, பார்த்து பார்த்து எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. என்னத்த சொல்லதுக்கு அந்த இடத்துல, அதான் நானும் அமைதியாவே இருந்தேன் பார்த்துக்க. தான் வீட்டுல கொஞ்சம் குப்பை போறதுக்கே தன்னால தாங்கிக்க முடியலக்கா. அப்ப டெய்லி இந்த லட்சுமி அப்படியே மாட்டு கொட்டகையை கழுவி என் வீட்டு விடியாக்கா. என்ன வாடையா இருக்கும் தெரியுமாக்கா, சங்கடமா இருக்கும். ம், கேட்டா சும்மா சண்டை போடியா இருக்க விடாம இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து வரவக்கா. ஆ, நீங்களாக்கா நியாயத்தை சொல்லுங்களா, இது தப்பு தானேக்கா? ஆமா கீதா, ஆமா ஆமா, கண்டிப்பா தப்பு தான். நான் வேணா கொஞ்சம் சொல்லி பார்க்குறேன்னா. ஆ, நானும் அதுக்கு தாக்கா வந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாவது லட்சுமிகிட்ட சொல்லுங்க. ஆ, ஒன்றில் அவ்வளோ காமௌண்டாவது கெட்ட சொல்லுங்கக்கா, எனக்கு கடுப்பா இருக்கு. சரி கீதா, நான் சொல்லேன். ஆ சரிக்கா, அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். நான் கிளம்பியேக்கா. ஆ ஆ சரி கீதா, சரி சரி. யாருக்கு யாருக்கு சண்டை விழுந்தாலும் ஆதாயம் ஏதோ நமக்காக தான் இருக்கு. ம், அவங்க நிறைய சண்டை போட போய் இவ நமக்கு நிறைய காய்கறி கொண்டு தந்துக்கிட்டு போறா. ம், இருந்தாலும் கீதாவை சும்மா சொல்லக்கூடாது. ம், நிறைய தான் சாதம் தந்துட்டு போறா. ஆ, அவ சொல்றதுல ஒரு நியாயம் இருக்க தானே செய்யுது. ஆ, காத்தடிச்சு கூட குப்பை போயிருக்கலாமே. இருக்கும் இருக்கும், கீதாவும் கொஞ்சம் பாவம்தான். இருந்தாலும் அவளோட சப்போர்ட்டை நமக்கு வேணும். லட்சுமிகிட்ட ஒரு டைம் பேசி பார்க்கணும். சும்மா கீதாட்ட சண்டைக்கு போகாத எடுக்காதனே, நம்மளை நம்பி வேற சொல்லிட்டு போயிருக்கா.
இது ஏன் தனியா இருந்து லூசு மாதிரி பேசிட்டு இருக்கு? எடி.
ம், வாங்க சார், வாங்க வாங்க.
என்ன சார்ஜுக்கு வீட்டுக்காரி வந்துகிட்டு போறா, எதுக்கு?
ஓ, கீதாவா?
அது தோட்டத்தில் போய் காய்கறி எல்லாம் பறிச்சாலாங்க, அதான் கொஞ்சம் போல நமக்கு தந்துக்கிட்டு போறா.
அடுத்த விலகு நீ ஒரு சாதனம் கொடுக்க மாட்டா, எச்சி கை வச்சு காக்கா கூட விரட்ட மாட்டா. ஆனா அடுத்த வீட்டுல இருந்து வந்தா எப்படி சிரிச்சுக்கிட்டு வாங்கி வச்சுக்கியா?
ஏன் வந்த உடனே என்கிட்ட வம்பளக்கணும் தான் வந்தீங்களா? எப்படி வந்த உடனே தொடங்குறியே என்ன?
உண்மையதாப்பா சொன்னேன். பிள்ளை எங்க காணல?
ஹம், என்னத்த சொல்லதுக்கு, செல்வா வந்து எப்பவும் உமாவையும் அவ பிள்ளையும் வீட்டில் இருந்து வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போறான். அவையெல்லாம் போறதை பார்த்து இன்னைக்கு ஷியானா ஒரே அழுக. அப்புறம் இவ அழுததை பார்த்து செல்வா மைனியை விடுங்க நான் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு போயிருக்கான்.
இப்படி கொஞ்ச நேரம் இருக்க சொல்லக்கூடாதா? நான் வந்து கூட்டிட்டு போயிருப்பேன் இல்லையா?
ஆமா, அவளுக்கு ஆசையே செல்வாவாவது தீர்த்து வச்சான். எனக்கு கூட வெளியே போகணும், சுத்தி பார்க்கணும், எடுக்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. யாரு கூட்டிட்டு போவா எடுப்பா? ம்.
சரி, ஏதோ பிளானோட தான் இருக்கான்னு தெரியுது. போ, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா, வெளியே போவோம்.
ஆ, எங்க என்னங்க சொல்றீங்க? அஹ், நிஜமாவா? உண்மையாவா? இப்பவே வா, கிளம்பி வரட்டா?
போ போ, ஓவரா குதிக்காம போய் ரெடியாகி வா.
இந்தாங்க மேகி மாதிரி ரெண்டே நிமிஷத்துல ரெடியாகி வரேன். ம், என்ன, என்ன, இப்ப இப்ப வந்துடுறேன், இப்ப வந்துடுறேன்.
வெளியே போகணுன்னு சொன்னாலே அவளுக்கு என்ன ஒரு ஆனந்தம். ம், வரட்டு, கூட்டிட்டு போயிட்டு வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.